அமீரகத்தில் பயணத்தடை விதிக்கப்பட்டவர்கள் மீண்டும் நாட்டிற்குள் நுழைவதற்கு அவர்கள் மீது விதிக்கப்பட்டிருந்த பயணத்தடையை நீக்க வேண்டி விண்ணப்பிக்க வேண்டும் என்பது அமீரகத்தில் இவ்வளவு நாட்களாக நடைமுறையில் இருந்து வரும் விதிமுறையாகும். ஆனால் தற்போது அதற்காக விண்ணப்பிக்க வேண்டிய அவசியமில்லை என்றும், ஏனென்றால் பயணத்தடை விதிக்கப்பட்டதற்கான வழக்குகள் தீர்க்கப்பட்டவுடன் இந்த செயல்முறை தானாக ரத்து செய்யப்படும் என அமீரகத்தின் நீதித்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. அதாவது ஒருவரின் பயணத்தடையை நீக்குவதற்கு தேவையான நடைமுறைகள் 9இலிருந்து 0ஆக குறைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்தியில் கூறியுள்ளது. இதற்கு முன்னதாக பயணத்தடையை ரத்து செய்வதற்கு அரசின் அனுமதி மற்றும் சில ஆதார ஆவணங்கள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். மேலும் இது குறித்து வெளியிட்டுள்ள அறிவிப்பில், அமீரகத்தின் நீதி அமைச்சகம் உடனடியாக பயணத்தடையை நீக்கும் உத்தரவின் மீது நடவடிக்கை எடுக்கும் என்றும், இதற்காக செயலாக்க நேரம் ஒருவரின் வேலை நாளிலிருந்து சில நிமிடங்களாக குறைக்கப்படும் என கூறியுள்ளது. அமீரக அரசின் ஜீரோ அரசு திட்டத்தின் ஒரு பகுதியாக தொடங்கப்பட்டுள்ள இந்த முன்முயற்சியானது அதிகாரப்பூர்வ தடைகளை அகற்றுவதன் மூலம் மத்திய அரசு சேவைகளின் செயல்திறனை உயர்த்தும் நோக்கத்துடன் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளது. அந்த வகையில் அபுதாபி மற்றும் துபாயில் உள்ள 2 நீதித்துறை அதிகாரிகளும் அமீரக குடியிருப்பாளர்களின் நிலுவையில் உள்ள அபராதங்கள் தீர்க்கப்பட்டவுடன் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட பயண தடைகள் ரத்து செய்யப்பட்டதை தானியங்கிப்படுத்தியுள்ளார்கள் என்று கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.